நம்ம தான் எப்போவும் கால் கை தலை ஸ்பேர் பார்ட்ஸ் சாப்பிட்டு பழக்கம் இல்லையா? அதனால் நண்டோட ஸ்பேர் பார்ட்ஸே வச்சுக்கிட்டேன். அப்புறம் ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ் அடுத்து என்ன சாப்பிட வேண்டியது தானே.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பதே கால் மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி சாட்டர்டே, சனிக்கிழமை. என்ன பண்ணிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணியிருக்கேன். உடனே தெரியும் பூரி சப்பாத்தி தான் இருக்கும் அப்படின்னு. கரெக்டாக அதே தான். இப்போ அதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூரி போட்டாச்சு. ரெண்டு பேருக்கு தான், மொத்தமே அஞ்சு பூரி தான் எங்கள் வீட்டில். நான் ஒரு மூணு, என் பொண்ணு ரெண்டு. அளந்து அளந்து தான் சாப்பிடுவோம். ஆனாலும் உடம்பு வெயிட்டு குறையாது, எதுவுமே ஆகாது. அது என்ன விஷயம்னு தெரில. எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் போகணும், அதை பண்ணுறதே கிடையாது. பண்ணால் கொஞ்சம் குறைய மாட்டேங்குது. என்னத்தை செய்ய. அவ்வளோதான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ், பூரியும் உருளைக்கிழங்கு ரெடி. அஞ்சு பூரிக்கு இவ்வளோ உருளைக்கிழங்குன்னு பார்த்துருப்பீங்க. அது வந்து நாளைக்கு நான் வந்து அது மசாலா தோசை சுட்டுக்குவோம். இப்போ உருளைக்கிழங்கை எடுத்து வச்சுக்குவோம். அவ்வளவுதான். பையன் வந்து ஒரு பன்னெண்டரைக்கு தான் போய் கடைக்கு போய் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தான். அதுக்கு மேலே டக் டக் போட்டு செஞ்சாச்சு. வந்த உடனே கட கட கடன்னு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை இருக்கும். சாதம் அரிசியை கழுவி போட்டேன். சாதம் வந்துடுச்சு. அடுத்து வந்து ஒரே ஒரு பெரிய நண்டு. இந்த இதுதான் அந்த நண்டோட பாடி பார்ட். இந்த ஒரு நண்டு அதோட கால், இது ஒரே நண்டு தான். அந்த நண்டை வந்து அப்படியே பிச்சு போட்டு மிளகெல்லாம் போட்டு அப்படியே செவக்க வறுத்து எடுத்துட்டேன். அடுத்து வந்து இங்கே நல்லா மிளகு சீரகம் போட்டு ரசம் வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எறா இவ்வளோ தான். அதை கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். அப்புறம் மோர் இருக்குது. இதான் இன்றைக்கி லஞ்சு எங்கள் வீட்டில். நான் இதான் சாப்பிட போகிறேன். என் பொண்ணு வந்து ப்ரெட்டு சாப்பிட போகிறா. அவ்வளோதான், இனி சாப்பிட போகிறோம்.
இது வந்து என் பொண்ணுக்கு ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு, வெள்ளரிக்காய், நண்டோட பாடி பார்ட்டும் எறா fry.
நண்டு fry, Prawn sixty five, அதுக்கப்புறம் ப்ரெட். ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ரெண்டு ஆகிடுச்சு. குளிச்சுட்டு வர வாங்கிட்டு வந்ததே லேட் இல்லையா? எப்படியோ முடிச்சாச்சு. நண்டு இறாலாம் பார்த்தோன்னே சாப்பாடு அதிகம் நான் வடிச்சிடுறது. ஆனால் எனக்கு வந்து மீன் குழம்பு தான் பிடிக்கும். பட் இதெல்லாம் அந்த அளவுக்கு விருப்பம் கிடையாது. ஓகே, சாப்பிடுவோம், முடிஞ்ச அளவுக்கு அவ்வளோதான். ஸோ அதை வச்சாச்சு. நண்டு காலை வந்துட்டு இங்கே வச்சுப்போம். நம்ம எப்பயுமே கால் கை இதெல்லாம் தானே சாப்பிடுவோம். அதனால் எடுத்து வச்சுட்டேன்.
அடுத்து வந்து இங்கே இறா இருக்குது. ப்ரான் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் மசாலா நிறைய போடாமல் விட்டு அதுலேயே கொஞ்சம் ஆனியன் எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. நல்லாயிருக்கும். வேக வச்சு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். இதான் இன்றைக்கி லஞ்ச். நான் அடுத்து போய் சாப்பிட போகிறேன். நண்டு தொக்கு பிசைஞ்சு சாப்பிட்டு ரசம் ஊற்றிட்டு இதெல்லாம் வச்சு சாப்பிட போகிறேன். ஓகேவா? முக்கியமான விஷயம், காயை மறந்துட்டேன். அதனாலே வெள்ளரிக்காய் வச்சுக்கலாம். ஏன்னா காய் செய்ய எனக்கு டைம் இல்லை. அதனால எல்லாம் வெள்ளரிக்காய் வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட போகிறோம் இப்போ.